வணக்கங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர் அடுத்த லட்சுமி கார்டன் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தாங்க. இது ஒரு 3.25 சென்டில் இருக்கிற ஒரு பெரிய பட்ஜெட் வீடுங்க. இந்த வீடு லட்சுமி கார்டன் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ ரெண்டு கார் நிறுத்திக்கலாம் தாராளமாக. பாருங்கள், ஆல்ரெடி பில்டர் ஒரு கார் நிறுத்தியிருக்கிறாருங்க. இன்னொரு கார் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கிறாருங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸு மேலே டெரஸ் போட்டிருக்காருங்க. அதே மாதிரி அவுட்ரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் பண்ணியிருக்கிறாருங்க. அதுவும் நல்லா பெருசாக கொடுத்துருக்காரு. ஸோ இடம் நல்லா பெருசாகவே போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாருங்க. நிறைய பேர் கேட்குறீங்க போர்ட்டிகோ பெருசாக வேணும் கார் நிறுத்துறதுக்குன்னு. இது பெரிய போர்ட்டிகோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால் 16க்கு 21ங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறாருங்க. வேலைகள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. புது வீடு. அதே மாதிரி கிச்சன் 10க்கு பெரிய கிச்சனாக இருக்குதுங்க. உங்களுக்கு தாராளமாக செல்ஃப் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி பூஜை ரூம் தனியாக செட் பண்ணி வச்சுட்டாருங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறாருங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கிறாருங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் மாட்டி கொடுத்துருவாருங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூம் இருக்குதுங்க. விலை 60 லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். இது பூஜை ரூமுங்க. இன்னொரு பெட்ரூம், அதுவும் பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காருங்க. அதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. மேலே கபோர்டு எதுவும் பண்ணுறதுக்கும் அதுக்கான வசதியும் பண்ணியிருக்காருங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் லட்சுமி கார்டனில் ஒரு 60 லட்ச ரூபாயில ஒரு ரெண்டு கார் நிறுத்துற அளவுக்கு தேவைப்படுற வீடு வேணுங்கிறீங்க, கண்டிப்பாக இந்த வீடு தாராளமாக வாங்கலாம். பேசினால் குறையுங்க. வேறும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.